வணக்கம். Raj Peacock Movies, Karthik and Keerthi Vasan இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரித்த படம் நின்னு விளையாடு. என்னுடைய அசிஸ்டண்ட்டு சவுந்தரராஜன் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதில் வந்து தினேஷ் மாஸ்டர், நந்தனா ஆனந்த், தீபா சங்கர், அப்புறம் பசங்க சிவகுமார், இப்படி நிறைய பேர் இன்னும் புதுமுகங்கள் இவங்க எல்லாமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஜல்லிக்கட்டு அந்த காளையை வளர்த்துறாங்களே அது அந்த ஃபேமிலி சம்மந்தப்பட்ட படம். அதனால் வந்து அந்த ஜல்லிக்கட்டை பற்றி நிறையா விஷயங்கள் தெரிஞ்சவங்க, அந்த பகுதியை சேர்ந்தவங்க இதை நல்லா ரசிக்க முடியும், இதை கரெக்டாக உள்வாங்கிக்க முடியும். மற்றவங்களுக்கு படம் பார்த்தோம்னா புரியும், இருந்தாலும் இன்வால்வ் ஆகிறது அந்த ஏரியா ஆளுங்க மாதிரி அவ்வளோ இன்வால்வ் ஆக முடியாது. இருந்தால் கூட படம் பார்க்கும்போது அதில் ஒரு இன்வால்வ்மெண்ட் கிடைக்கும். என்னென்னா அந்த மாதிரி வந்து இந்த ஜல்லிக்கட்டு காளையை வந்து வளர்த்துறவங்க வந்து எவ்வளோ தூரம் அது மேலே பிரியமாக இருப்பாங்க, எந்த அளவுக்கு அதை பாசத்தோடு வளர்த்துறாங்க, குடும்பத்தில் ஒருத்தராக வந்து அதை வந்து பாதுகாப்பாங்க அப்படிங்கிறது, அதனால் வரக்கூடிய பெயரும் புகழும் அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. இப்படி முழுக்க முழுக்க அந்த கிராமத்தில் அது சம்மந்தப்பட்ட அந்த ஜல்லிக்கட்டு சம்மந்தப்பட்ட ஃபேமிலியை பற்றி எடுத்திருக்காரு. ஸோ நேட்டிவிட்டியோடு நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக்கு, கேமரா, மற்ற ஒர்க்குகள் எல்லாமே நல்லா இருக்குது. தினேஷ் மாஸ்டர் ரொம்ப செட்டில்டாக வந்து இதில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் அம்மாவா நடித்தவங்க வந்து நந்தனா ஆனந்த், அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் கடைசி படத்தினுடைய தீம் வந்து கடைசியில் அவங்க தான் சொல்கிறாங்க. ஸோ படம் பார்க்கும்போது நமக்கு அது ஒரு நேட்டிவிட்டியான ஒரு சமாச்சாரம் அப்படின்னு சொல்லியிருந்தால் கூட போக போக அதில் படத்தில் வந்து ஒரு இன்வால்மெண்ட் கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த ஏரியாக்களில் இருக்கவங்கெல்லாம் வந்து நல்லா ரசிக்க முடியும், மற்றவங்களும் அதை புரிஞ்சிட்டு ரசிக்க முடியும். ஸோ இந்த Raj Pictures, sorry Raj Peacock Movies, Karthik and Keerthi வாசனுக்கும் என்னுடைய அசிஸ்டண்ட் சவுந்தரராஜன், இன்னும் எல்லா டெக்னீஷியன்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நின்னு விளையாடு படம் கூடிய சீக்கிரம் நாளைக்கு நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஜனங்க மத்தியிலையும் நல்ல வரவேற்பு பெறணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் வந்து கீர்த்திவாசன். நான் cinema துறையில் தான் நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து பல பல முயற்சிகளில் இருந்தோம், படங்களும் எடுத்திருக்கேன். ஆனால் அதே நேரத்தில் இப்போ நான் வந்து எனக்கு இவர் 20 வருஷமாக நண்பர். இவரோட திரைப்பயணத்தோடு நானும் சேர்ந்து பல இடங்களில் போயிட்டுருக்கோம். ஆனால் கடைசியில் அவர் வந்து என்னை ஒவ்வொரு தடவையும் பேசும்போது இங்கே போனால் அங்கே போனால் சொல்லிகிட்டே இருக்கும்போது தான், ஏன் எங்கெங்கேயோ போகிறீங்க, நீங்களே எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னும் போது சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லைன் சின்னதாக ரெண்டே ரெட்டி தான் சொன்னார். அந்த ரெண்டு வரியும் வந்து வாழ்வியல் அந்த ஊரோட களம், நான் சென்னையிலே பிறந்தவன், எனக்கு தெரியாது. இருந்தாலும் ஜல்லிக்கட்டை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியா கொண்டாடினது சென்னையில வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான். அதுல இருந்து இது மேல எங்களுக்கு ஒரு பிடிப்பு உண்டு. அதனால இவர் சொன்ன கதை, அந்த வாழ்வியல், அந்த மனிதர்கள், அந்த இதை எல்லாமே அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினார். அது எனக்கு பிடிச்சிருந்தது. நான் எதுவுமே பேசல. நான் ஒரு திரைக்கதை வசனம், நான் குருமூர்த்தின்னு ஒரு படம் வந்தது, நட்டி பூனமதி, அதுக்கு நான் திரைக்கதை வசனம் பண்ணேன். இருந்தாலும் நான் எந்த விஷயத்திலையும் அவர் உள்ள போகல. ஏன்னா என் நண்பர், அவர் முன்னுக்கு வரணும், அவர் பேர் வரணும், எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு கூடவே இருந்தேன். மாஸ்டர் கூட பல தடவை நீங்கள் தள்ளி இருக்கீங்கன்னு, ஆமாம் நான் அப்படி இருந்தால் தான் பெஸ்ட்டுன்னு, அந்த பெஸ்ட்டாக அவர் பண்ணியிருக்காரு. நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு தரணும். இருக்கிற பத்திரிகையாளர்கள் உலகம், இருக்கிற நண்பர்கள், இவர்கள் ஒத்துழைப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. அதே மாதிரி பிச்சுமணி சார் கேமராமேன் மிக அழகாக வந்து எங்கள் எதிர்பார்ப்புகளை வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு. மியூசிக் டைரக்டர் ஆரம்பத்தில் இருந்த குருமூர்த்தி படத்தில் அவர் என்னோட பணியாற்றினார். நான் அந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், குங்ஃபு ஃபேண்டா டெடி பேரான ஒரு பாட்டு எழுதியிருப்பேன், லவ் சாங்ஸ். அது இவர் தான் மியூசிக் பண்ணார். அந்த படத்தில் நான் வசனகர்த்தாங்க தான், அதில் நல்லா பழக்கம். அதனால் இந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ணேன். அதில் எந்த குறையும் இல்லாமல் பண்ணியிருப்பான்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் அந்த ஒரு சத்யதேவ் உதயசங்கருக்கு பெரிய வளர்ச்சி வரணுங்கிறதுல இவரும் சாரும் வந்து அதை ரொம்ப பங்கெடுத்து மெனக்கெட்டு நல்ல பாடலாசிரியர்களை போட்டு நல்ல பாடகர்களை போட்டு அழகாக எடுத்தார். அதே மாதிரி பிக்சரைசிங் பண்ணுறதுக்கு மாஸ்டர் Dinesh Master சார் எங்களுக்கு மிகப்பெரியது. அவர் பேரை சொன்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் சொன்ன அந்த வாழ்வியல் கதைக்கு சரியானவர்ன்றதை ஒரு நிமிடத்துல நான் ஓகேன்னு சொன்னேன். ஒரு நாள் கூட மறுப்பு கூட சொல்ல, பேரை சொன்னாரு. எப்படி அவர் காலை மாலை அடக்க அப்படின்லாம் கேள்வியே கேட்கல, சரியா இருக்கும் அப்படின்னு சொன்ன நினைச்சேன். அது சரியா இருந்தது. அது நீங்களே படம் பார்த்துருப்பீங்க. எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னா ஹீரோ சார். அதே மாதிரி படத்தை நடித்த பங்களிப்பாளர் அத்தனை பேர், தீபா சங்கர் எடுத்துங்க இருங்க, பசங்க சிவகுமார் ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர். இவர் மூலியமா எனக்கு ஒரு 20 வருஷமா அவரும் தொடர்ந்து நண்பராக இருக்காரு. அவர் ஒரு நல்ல நடிப்பு வெளிப்படுகிறாரு. அதில் பண்ண அத்தனை கேரக்டரும் அந்த கதைக்கு தேவையான வாழ்வியல் சார்ந்து அத்தனை பேருமே அது பொருந்தி இருக்காங்கிறது தான் என்னோட கருத்து. அது நீங்க பத்திரிகையாளர்கள், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. நீங்க எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆதரவு கொடுத்து எங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கு எல்லா வழிகளையும் ஒத்துழைப்பு தருமாறு வேண்டி கேட்டுக்கிறேன்.
படம் மே 3, அதாவது நாளன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் தியேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.